வணக்கம். இன்று அருமை தம்பி மதுரை வீரன் அவர்களுடைய அடுத்த முயற்சியாக தேவர் மக மலர் சார்ந்த ஒரு youtube channel துவங்குகின்றார். அதுவும் pasumpon தேவர் பிறந்த மண்ணிலிருந்து அது துவங்குகிறது. அருமை தம்பி மதுரை வீரன் அவர்கள் thevar malar என்ற மாத இதழை நடத்தும் போதிலிருந்து அந்த தம்பியை நன்கு அறிவேன். ஒரு இயக்கத்திற்கு பத்திரிகை என்பது மிக அவசியம். ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை பொறுத்தவர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், அந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கில் ஜனகர்ஜன், டுவர்ட்ஸ் சோசலிசம், இன்னும் தமிழகத்தை பொறுத்தவரை தேவர் இருக்கும்போது நேதாஜி, அதன் பிறகு கண்ணகி பத்திரிகை, அதைத் தொடர்ந்து ஜெய்ஹிந்த் என்ற பத்திரிகை, தொடர்ந்து நிறைய மாத இதழ்கள் வார இதழ்கள் வந்த வண்ணம் இருந்தது. அது ஒரு அரசியல் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு, தொண்டர்கள் மத்தியில் கட்சியினுடைய லட்சியங்கள் கொள்கைகளை விளக்கி பேசுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருந்தது. அந்த வாய்ப்பை thevar malar தொடங்கிய போது அருமை தம்பி மதுரை வீரன் அவர்கள் மூலமாக நிறைய பழைய செய்திகளை சொல்லும் வாய்ப்பு இருந்தது. எளிமையாக எல்லா வாசகர்களும் பழைய வரலாற்றை தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பும், அவதூறு பரப்புபவர்களுக்கு சரியான பதிலடி கொடுப்பதற்கும் அதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம். அதுபோல thevar malar இந்த டிவி channel சிறப்பாக பயன்படும். தேவர் திரு தொண்டர்களாக இருக்கின்ற எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக பயன்படும் என்று கருதுகிறேன். இந்த டிவி channel பல்லாண்டு காலம் வளர்ந்து சிறக்க வேண்டும் என்று, pasumpon தேவர் நல்லாசி இதற்கு வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.
பஞ்சமுக கணபதியை நெஞ்சுருகத் துதித்த அஞ்சுகத் தீங்கனியே போற்றி. தஞ்சமென சிவனாரின் தாளடிகள் சேவித்த செஞ்சுடற்பேரொளியே போற்றி. அங்கையர் கண்ணியாள் அன்னை மீனாட்சியின் அடிபணிந்த ஆரமுதே போற்றி. சங்க தமிழினியன் பொங்குமருள் முருகன் பூவடி புகுந்த பொன்னே போற்றி.